Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சோனாலிகா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோனாலிகால டிஐ எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ட்ரிபிள் ஐ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. Seven four five triple I model வண்டிங்க. வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பிங்க. டிஎன் இருபத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ஓனர் ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. நானூற்றி அறுபது மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. Power steering, oil brake, reverse P T O, dual clutch option வந்து வருங்க. டயர் பாயிண்ட்ஸ் நாலு டயருமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. தாராளமாக ஓட்டமெல்லாம் ஓட்டிக்கலாங்க. வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. எஃப்சியும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டியுடைய விலை ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஐந்து லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சோனாலிகாலா டிஐ எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ட்ரிபிள் ஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.